Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, நேற்று கமெண்ட்ஸில் வந்து ஒரு பிரதர் கேட்டிருந்தாங்க, மூவிங் தமிழ் சேனல் நினைக்கிறவங்க. அவங்க கேட்டிருந்தாங்க, பீகாரில் வந்து விவசாயம் மட்டும்தான் தொழிலா, பெண்கள் வந்து வேறு கம்பெனிக்கு எதுவும் வேலைக்கு போக மாட்டாங்களா, அங்கே வந்து ஸ்டே பண்ணி வேலை பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. சத்தியமாக கிடையாது. பீகாரை பொறுத்த வரையுமே இங்கே வந்து கம்பெனி இருக்கலாம், எனக்கு தெரிஞ்சு தூரமாக கூட இருக்கலாம். நான் இருக்கிற ஏரியாவில் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நான் எந்த கம்பெனியும் கேள்விப்பட்டது கிடையாது. வெஸ்ட் பெங்காலில் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இங்கே இல்லை. இந்த பீகாரை பொறுத்தவரையும் எந்த ஒரு கம்பெனியுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த விவசாயம் தான். விவசாயத்தை விட்டால் பீடி சுற்றுவாங்கள்ல அந்த தொழில், இந்த ரெண்டு தொழில் தான் வந்து இங்கே உள்ள பெண்களுக்கு, இங்கே உள்ள பிள்ளைங்களுக்கு தெரியும். அதுதான் படிப்பு முடிஞ்சிட்டோன்னே இந்த இது தைய சில பேர் தையல் கற்றுக்குறாங்க, சில பேர் பீடி கற்றுக்குறாங்க, சில பேர் விவசாயம் பண்ணுறாங்க. அவ்வளோதான். மூணுத்தையுமே கற்றுட்டு மாற்றி மாற்றி செய்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பீகார் பெண்களோட தொழிலெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பார்க்கலான்னா, இன்றைக்கி என்ன வீடியோன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இன்றைக்கி மாமா வந்து ஊருக்கு போக போகிறாங்க. எனக்காண்டி வந்து ஊறுகாய் செய்ய சொல்லியிருந்தாங்க. ஊறுகாய் செஞ்சேன். அது வந்து என்னால் முடிஞ்ச நம்ம ஊர் அளவு செய்ய சொன்னாங்க. பீகார் ஸ்டைலில் வேணாம், நீ எப்படி செய்வியோ அதே மாதிரி செய்யினாங்க. ஏற்கனவே ஒரு டப்பா செஞ்சுருந்தேன். அந்த டப்பா வந்து காலி ஆகிடுச்சி, கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் அதுவே நல்லாயிருக்கு, அதே மாதிரி செய்யினாங்க. எப்போதுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு எதிர்பார்த்தது மாதிரியே இன்னொரு தடவை செஞ்சால் அது அவ்வளோவா வராது. நான் என்ன பண்ணிட்டேன்னா, கடுகை வந்து நல்லா காய வச்சு கழுவிட்டு காய வச்சு இது பண்ணணும்னு ஆசை. நான் கழுவுன நேரம் வெயிலே அடிக்கலை, நெல்லை அவிச்ச நேரமும் வெயில் அடிக்கலை. அது இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து அஞ்சு கிலோ மாங்காய் வாங்கிட்டு வந்தேன். அதில் வந்து மூணு கிலோ வந்து ஊறுகாவும் ரெண்டு கிலோ வந்து பழுக்கவும் வச்சுருக்கேன். ஏன்னா இங்கே வந்து மாங்காய் வந்து பழுத்த மாங்காய் ஐம்பது ரூபாயும் கிலோ, இந்த மாதிரி பச்சை மாங்காய் வந்து இருபது ரூபாயும் கிலோன்னு விற்கிறாங்க. அதனால் நான் பச்சை மாங்காய் வாங்கிட்டு வந்து பழுக்க வச்சுருக்கேன் ரெண்டு கிலோ. தேவாவுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி அந்த பொரி கூட தயிர் கூட சேர்த்து சாப்பிடுவான். அதுக்காண்டி தனியாக வச்சுக்கிட்டேன். இப்போ என்னென்னா, இந்த மாங்காய்லாம் வந்து மூணு கிலோ எடுத்து எல்லாத்தையும் தான் சேர்த்து கழுவுனேன். எல்லாத்தையும் மொத்தமாக கழுவிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சு அந்த தண்ணியெல்லாம் சுத் இதாக ஆகிற அளவுக்கு காயிற அளவுக்கு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ண ஆரம்பித்தாச்சு. பெரிய சைஸும் இல்லாமல் சின்ன சைஸும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் வச்சு கட் பண்ணேன். கட் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். கட் பண்ணிக்கிட்டு அதில் உள்ள அந்த கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த எப்படி சொல்கிறது, ஒரு படுதா மாதிரி ஒரு பேப்பர் மாதிரி ஒன்று இருக்கும். அதை மட்டும் எடுத்துகிட்டு வெளில எடுத்துகிட்டு அந்த மாதிரி இருக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதை மட்டும் வெளில எடுத்துகிட்டு வையெல்லாம் அப்படியே போட்டுக்கலாம். அது மட்டும் இருந்தால் அது பூச்சி பிடிக்கும்னு சொல்லுவாங்க, கெட்டு போயிடும் சீக்கிரமாக அப்படின்னு அர்த்தம். அதனால் நான் அதை மட்டும் வெளில எடுத்துக்கிறேன்.
வெளில எடுத்துகிட்டு இதை ம போட்டுக்கலாம். இப்போ வந்து கடுகு நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் வீட்டு கடுகு இது வீட்டில் காய வச்சதுனால, நாங்கள் வீட்டிலையே தயாரித்தனால விவசாயம் பண்ண கடுகு அது. அது என்ன பண்ணோன்னா, நான் தான் அதை அடித்தேன். காய் கம்பால் அடித்து காலால் வச்சு தேய்ச்சி அப்படி இப்படின்னு இது பண்ணனால எனக்கு மனசு வரல அப்படியே போட. மண்ணு கிண்ணு இருக்குமா, மண்ணெல்லாம் இருக்கும், அப்புறம் இந்த பூச்சியெல்லாம் இருக்கும், எனக்கு பயம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நல்லா கழுவி எடுத்து காய வச்சுக்கிட்டேன். கடுகை புடச்சிட்டு இது மாதிரி கழுவி வச்சுட்டோன்னா நல்லா சுத்தமாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மாங்காய் பாருங்கள், அந்த அரிஞ்சிட்டு நான் என்ன பண்ணேன்னா, அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு குலுக்கி குலுக்கி வெயிலில் வச்சுருந்தேன். இன்றைக்குன்னு பார்த்து வெயிலே அடிக்கலை, அது கொஞ்சம் நல்லாவே மாறிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம வந்து அதை வறுத்துக்கலாம். வெந்தயமும் கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் போட்டு, நான் வந்து அளவு எனக்கு தெரியாது, நான் வந்து பொ பொதுவாக தான் போடுறேன் பொதுவாக தான் போடுறேன். ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். ஒரு கப்பில், ஒரு சின்ன சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் இது எடுத்துக்கிட்டேன் கடுகு. கடுகு அதிகமாகவும் வெந்தயம் கம்மியாகவும் எடுத்துக்கிட்டேன். கடுகு வந்து நான் வந்து அலசி காய வச்சனால வெயில் வந்து சரியாக அடிக்கலை, நல்லா வந்து காயவும் இல்லை அதிகமாக. அது என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கடாயில் வந்து கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிச்சு, அது கா பொரிஞ்சு வர்றதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கிச்சு. அதே நேரத்தில் கருகவும் விடக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். நல்லா பொரிஞ்சு சவுண்டு வரும் பார்த்தீங்களா, அந்த வாசனை வரும், கடுகு வாசனை. ஸோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். நல்லாவே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து அந்த கடுகெல்லாம் நல்லா அந்த த ஈரம் வந்து நல்லா இது காஞ்சி அதுக்கப்புறம்தான் வந்து பொரியவே ஆரம்பிக்குது கடுகு. இப்போ வந்து நல்லா பொரிஞ்சு வச்சு இதை வந்து தனியாக நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். அந்த வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதான் என்னோடய ஊறுகாய் பாட்டிலு. அதில் காலி ஆகிடுச்சி. அதை நான் வந்து கழுவிட்டு இப்போ மறுபடியும் எடுத்து வைக்கணும். மாமாவுக்கு தனியாக இன்னொரு டப்பாவில் எடுத்து வைக்கணும்.
இப்போ வந்து கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம மாங்காவை எடுத்து பார்த்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் என்ன பண்ணேன்னா, அந்த தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, கீழே அந்த உப்பு தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, உப்பும் மஞ்சத்தூளும் போட்ட தண்ணி, அதில் வந்து எல் கொஞ்சமாக எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். வேணும்னா அப்புறமா போட்டுக்கலாம், உப்பு தண்ணி ஊற்றிக்கலான்ட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து அதில் வந்து அரைச்சி வச்சுருந்த கடுகும் வெந்தயம் அந்த ரெண்டுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடுகு எவ்வளோ போட்டோன்னா அதே மா அதை விட கொஞ்சம் அதிகமாக மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் அள்ளிக்கிட்டேன். ஒரு கப்பில் அதே கிண்ணத்தில் அள்ளிக்கிட்டு ந நல்லா போட்டு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த ஊர் நம்ம ஊர் இதை விட இங்கே உள்ள இது வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக தான் இருக்கும். அது மசாலா வந்து வேறு எது போடுவாங்க, பெருஞ்சீரகம் போடுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம் போடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து அந்த கருப்பு எள்ளு இல்லை அது ஏதோ ஒரு கரு கருஞ்சீரகம்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அது அதெல்லாம் வந்து அப்புறம் வந்து மிள மஞ்சள், அது எப்படின்னா தனியாத்தூள் அந்த மாதிரி எல்லாம் போடுவாங்க. அப்போ தான் அந்த ஊறுகாய் வந்து நல்லாயிருக்கும், நல்லா தான் இருக்கும். நான் என் மாமாவுக்கு வந்து நம்ம ஊர் ஊறுகாய் தான் பிடிச்சிருக்கு, அதனால் இதை செஞ்சு கொடுக்குறேன். இப்போ இப்போ வந்து ஏற்கனவே தண்ணி எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, உப்பு தண்ணி, அதையும் அதோட சேர்ந்து கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா கடுகெண்ணெய். ஸோ இந்த எண்ணெய் தான் ஊற்றி இது பண்ண போகிறேன். எங்கள் ஊரில் கடுகெண்ணெய் தான், நல்லெண்ணெய் கிடையாது. நல்லா சாப்பாடுக்கும் சரி ஊறுகாய் எதுக்காக இருந்தாலுமே இந்த எண்ணெய் தான், கடுகெண்ணெய் தான். இதை வந்து நான் தாளிக்கலை, இப்படி பச்சையாக ஊற்ற போகிறேன்.
நான் வந்து இதை தாளிக்கலை, அப்படியே தான் வைக்க போகிறேன். தாளிக்கணும்னா பெருங்காயம்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் பெருங்காயம்லாம் என்கிட்ட இல்லை, இந்த ஊர்லேயும் கிடையாது. அதனால் நான் வந்து இப்படியே அவ்வளோதான். த எண்ணெய் ஊற்றி அப்படியே வச்சுட்டேன், மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன், அவ்வளோதான். இவ்வளோ தான் ஊறுகாய். இதுக்கப்புறம் எண்ணெய் வேணால் லைட்டாக மறுபடியும் கலந்துக்கலாம். இன்னும் ஒரு கால் லிட்டர் ஊற்றிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். எண்ணெய் பத்தலைன்னா இது இதே மாதிரி வச்சுருந்தோன்னா கெட்டு போயிடும். இன்னும் கொஞ்சம் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் தள்ள தள்ளன்னு இருந்துச்சுன்னா கெட்டு போகாது சீக்கிரமாக. அதனால் அதுக்கப்புறம் இன்னொன்று கொஞ்சம் எண்ணெய் வாங்கியாந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டேஸ்ட் பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு. எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு வந்து என்னென்னா கடுகு வந்து கொஞ்சம் இன்னும் அது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே எடுத்துருக்கலாமோன்னு தோணுச்சு. மற்றபடி ஓகே, உப்பு உரப்பு எல்லாமே ஓகே. அந்த வாசனையும் கடுகு வெந்தயம் வாசனையும் செம்மையாக இருந்துச்சு. நல்லாவே இருந்துச்சு ஊறுகாய். மாமாவுக்கும் கொடுத்து டேஸ்ட் பண்ண சொன்னேன், நல்லா இருக்குன்னாங்க. அதை வந்து அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இப்படி தான் நான் ஊறுகாய் போடுவேன். இல்லை பீகார் ஸ்டைலில் ஊறுகாய் வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கு தான் அந்த மாதிரி வீடியோவும் தனியாக போடுறேன். ஸோ இன்றைக்கி இவ்வளோ தான். இப்போ வந்து ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சி. மாமாவுக்கு வந்து அந்த சின்ன பிளாஸ்டிக் டப்பா ரெண்டும் வச்சு கொடுத்துருக்கேன். பெரிய அந்த கிளாஸ் டப்பா எங்களுக்கு. இது அடிக்கடி வெயிலில் வச்சு சாப்பிட்டோம்னா, தண்ணியில் வெயிலில் வச்சு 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 ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் சாப்பிட்டோம்னா நல்லா அந்த மாங்காய் வந்து கொஞ்சம் இதாக உருகிடும், குழஞ்சிடும். அப்புறம் மாங்காய்க்கு பேர் வந்து பீகாரில் அச்சாருமாங்க, ஹிந்திலையும் அச்சார் தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.